வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ளூ பிரிண்ட் ஒன்று தான் நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த ப்ளூ பிரிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், ஜிகே, மேக்ஸ் மூணுத்தையும் சேர்த்து மினிமம் பதினாலு கேள்வி வர மாதிரி ஒரு நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கிற கலர் பாக்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கோம். இதில் ஏழுலேருந்து பத்து கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. அது எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. நான் இதற்கான ப்ரூஃபு வித் பேஜ் நம்பரோட இந்த பிடிஎஃப்ல இணைச்சிருக்கேன், நீங்களே பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்ததான் இந்திய அரசியலமைப்பில் பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் குடிமியல் பகுதியில் ஃபஸ்ட்டு மூணு லெசன் மட்டும் நீங்கள் படித்தா போதும், மினிமம் அஞ்சுல இருந்து ஏழு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷ குரூப் ஃபோர் கொஷினையே அனலைஸ் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததான் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளியியல் நிகழ்தகவு. இந்த புள்ளியியல் நிகழ்தகவு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் ரெண்டுல இருந்து அஞ்சு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கும் கடந்த பத்து வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் அஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். மீதி எக்ஸாம்லாம் ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. பட் கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயும் ரெண்டுல இருந்து மூணு கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்தக்கான நோட்ஸு ஐம்பது பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன் வித்து ப்ரூஃபோட. கிட்டத்தட்ட பத்து பக்கத்துக்கு ப்ரூஃப் இருக்கிறதால நாற்பது பக்கம் நீங்கள் படிச்சிட்டா மினிமம் நான் பதினாலு கேள்விகள் உறுதின்றதுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணி நான் PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன் இந்த வீடியோட எண்டில் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி ரிவிஷன் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக இப்போ ஒரு இப்போ வந்து இந்த நோட்ஸில் பதினாலு கேள்வி வர மாதிரி கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ அடுத்த நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது கேள்வி வர மாதிரி கூட கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார். படிக்க நீங்கள் தயாரான்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல்வேலிங்க, இங்கே பாருங்களேன், அழகாக நூல்வேலி நான் எந்த சாப்டரில் எடுத்திருக்கேன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த நூல்வேலின்னா வெறும் நூல்வேலி மட்டும் கொடுக்கலங்க, புத்தகத்தில் இருக்கிற எல்லா கலர் பாக்ஸும் கொடுத்துட்டேன். யார் இவர் அப்படின்றது இருக்குது, தெரியுமா அப்படின்னு இருக்கும், தெரிந்தும் தெளிவோம் அப்படின்னு இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து சிம்பிளாக இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் எல்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன், ரெட்டில் கொடுத்துருக்கேன். கட்ட கட்ட கட்டன்னு படிச்சிடலாங்க. எத்தனை பக்கம்னா ஒரு இருபது பக்கம்தான் இருக்கும். நீங்களே பாருங்க, ரொம்ப ஈஸியாகவே எடுத்திருக்கோம். இந்த நூல்வேலி படித்தா எந்த அளவுக்கு பெனிஃபிட் அப்படின்றத அதாவது இதை கடந்த பத்து வருஷம் கொஷினோட ஒப்பிட முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் முழு புத்தகமாக இருந்துச்சு. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே புக்கு மாறிடுச்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி அதாவது பத்தொம்போதுல மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் கொரோனான்றதால எக்ஸாம் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நடந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுல இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாலு எக்ஸாம் தான் பொதுத்தமிழ்ல நடந்திருக்கு. பொதுத்தமிழ் நூறு கேள்வி மாதிரி சொல்றது புரியுதுங்களா? அந்த நாலு எக்ஸாம்ல நூல்வெளியில எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்றது தான் அனலைஸ் பண்ண முடியும். மற்ற எக்ஸாம்லாம் அனலைஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த நாலு எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லையுமே ஏழுக்கு மேலே தாங்க. சரிங்களா? நான் எல்லா ப்ரூஃபும் உங்ககிட்ட கொடுத்தா என்னவாகும்னு கேட்டிங்கன்னா பிடிஎஃபோட பேஜ் நம்பர் அதிகமாகும். அதனால தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்விகள் எந்த ஏரியாவில் கேட்டிருக்கான்றத அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, இருபத்தி மூணு பக்கம் மொதல் பேஜ் வித்துருங்க. இருபத்தி ரெண்டு பக்கத்துக்கு கலர் பாக்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன் டென்த்து புக்கில். சரிங்களா? இதில் இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் சொல்லிட்டேன். பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டென்த்து நியூ புக்கில் பெருமாள் திருமொழி அப்படின்ற சாப்டரில் நூல் வெளியில அழகா குலசேகர ஆழ்வார்னு கொடுத்துருப்பான். இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். அதுக்கு அடுத்தது சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருப்பான். இது எங்க இருக்குன்னா பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்துல தேம்பாவணி அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில தொக்குது பாத்தீங்களா? அழகா அதை ஹைலைட்டே பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ எவ்வளவு ஈஸியாக கேட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லயே புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு கேட்டிருக்கான். இது டென்த்து நியூ புக்ல மெய்கீர்த்தி அப்படின்ற சாப்டர்ல நூல்வெளியில அவனே ரேட்ல கொடுத்துருக்கான். நீங்களே போய் பாருங்க. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு. சரிங்களா? அதுக்கப்புறம் கம்பராமாயணத்துல ஒரு கேள்வி எல்லாம் பாருங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல ஒரு கேள்வி, சிலப்பதிகாரத்துல ரெண்டு கேள்வியே கேட்டான். ஆக மொத்தம் ஏழு கேள்விகள் நூல்வெளியில கேட்டிருக்கான். இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம கலர் பாக்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். அதுல ஒரு மூணு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. என்னுடைய இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் அனலைஸ் பண்ணதுல பத்து கேள்வி வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு பேஜ்ல கேட்டுருவான். அழகா படிச்சுக்கோங்க. சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்ததா நம்ம பத்தாம் வகுப்பு சமூக புத்தகத்துல குடிமியல் பகுதியில இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசுன்னு மூணு யூனிட் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு யூனிட்ல எவ்வளோ கேள்வி கேட்குறான்றத நான் பின்னாடி சொல்றேன். நோட்ஸ் பாருங்க, ரொம்ப ஷார்ட்டா ஷார்ட் டைம்ல படிக்கிறதுக்காக ஜஸ்ட் கொஸ்டின் ஆன்சரா கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இந்த இந்திய அரசமைப்புல நூத்தி இருபத்தி மூணு லைன் பை லைன் நோட்ஸ் கட கட கடன்னு. ஏன்னா நீங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ போய் எக்ஸாம் ஒரு வாரத்தில் வச்சுட்டு இருக்கும் போது ஜஸ்ட் கரெக்டாக வருதா, நமக்கு எல்லாமே ஆன்சர் தெரியுதா அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் இந்த மாதிரி கொஷின் ஆன்சராக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். டக்கு டக்கு டக்குன்னு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மாநில அரசு. மாநில அரசுல நூற்றி அறுபத்தி எட்டு line by line notes ready பண்ணியிருக்கோம். பாருங்க, டக்குன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அது இந்த ஐம்பது பக்கம் படிக்கிற டைமே போயிடும், ஈஸியாக போயிடும். ஒரு மணி நேரம் போதும். ஒரு மணி நேரத்தில் அழகாக நம்ம வந்து ஒரு பாஞ்சு மார்க் வாங்கிடலாம், பாஞ்சு கொஷின்ஸ். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, மாநில அரசுல ஒரு நூறு கேள்வி, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கேள்வி தான். கரெக்டாக முந்நூறு லைன் பை லைன் நோட்ஸ் படித்தாவே போதும். இதில் அநியாயத்துக்கு கொஷின் கேட்குறாங்க. அந்த கேள்வி தான் பாருங்களேன், எண்டில் கொடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக வந்துட்டா மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு லைன் பை லைன் நோட்ஸ் இந்த மூணு சாப்டர்லேருந்து எடுத்திருக்கோம். இதில் இந்த மூணு சாப்டரில் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் மூணு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில் நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஏழு ஆறு. ஆடேங்கப்பா, இங்கே பாருங்க, லாஸ்ட் ரெண்டு எக்ஸாமில் ஏழு ஆறுன்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ அப்போது இந்த வரக்கூடிய எக்ஸாம்லையும் அஞ்சுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். அதை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அஞ்சு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட முடியும். இது எப்படி சார் நம்புறது? ஆறு கேள்வின்னு சொன்னீங்களேன்னா, ஆல்ரெடி நூல் வேலிக்கு எப்படி ப்ரூஃப் காமிச்சனோ அதே மாதிரி இதுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்களேன், கீழ்கண்ட செம்மொ கீழ்கண்ட மொழிகளில் செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குன்னா டென்த்து நியூ புக்கில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர்ல. உங்களுக்கு தெரியுமா? இதுவும் கலர் பாக்ஸ் தான்பா. அடக்கடவுளே, உண்மையை சொல்லணும்னா முதல்ல நீங்க படிக்க வேண்டியது இந்த கலர் பாக்ஸ் தான். நிறைய கேள்வி டைரக்டாகவே கேட்பாங்க. இதுலேயும் பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி அறிவிச்சாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்து தமிழ் இருக்கும். அதில் ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துருப்பான் எந்தெந்த மொழிக்கு எந்த வருஷம்னு. சரிங்களா? இதைத்தான் வருஷப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு டைரக்ட் கொஷின்ங்க. அதுக்கு அடுத்ததா தவறாக புரிந்துள்ளதை தேர்ந்தெடுக்கிற மாதிரி கொடுத்துருக்கான். அரசியலமைப்பு பதினாலு பிரிவு பதினாலு பிரிவு பதினேழு பிரிவு இருபத்தொன்னு ஏ பிரிவு இருபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக இந்த கலர் பாக்ஸில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இது அடிப்படை உரிமையில வந்துடும். அடிப்படை உரிமைக்கான பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து அப்படியே டைரக்டாக கேட்டிருக்காங்க. அப்போ இதுவும் கலர் பாக்ஸா? சூப்பர். அதுக்கு அடுத்தது ஒரு பொறுத்துக்கு மாதிரி கேட்டிருக்கான். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த புக்கில் இருக்குதுங்க. எப்படின்னா அங்கே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் சர்க்காரியார் ஆணையம், நெக்ஸ்ட் ராஜமன்னார் குழு. இது ரெண்டு மட்டும் தான் எனக்கு தெரியும், மீதி தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா புக்கில் டென்த்து புக்கில் இல்லை. இதில் சர்க்காரியார் குழு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சர்க்காரியார் குழு மாநில அரசு வந்து வச்சிருப்பாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாநில அரசுனா இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. அப்போது ராஜமன்னார் குழு பி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு. ஃபர்ஸ்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா எதில் வருது? ஆப்ஷன் அதாவது நாலுல வந்து பார்த்தீங்கன்னா ஏ வருது. கரெக்டா? அப்போ நல்லா கவனிங்க, இதில் வரத்து ஆப்ஷன் பி மட்டும்தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு நாலு, ரெண்டாவதுக்கு ஒன்று, மீதில் எதுவுமே இல்லை. அப்போ நூறு சதவீதம் ஆன்சர் வச்சுட்டு போயிடலாம். கரெக்டா? புரியுதுங்களா? சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, மற்ற கேள்வி இருக்குது, பல பலன்னு நான் சொல்றது உங்ககிட்டயே கொடு கொடுத்துற பார்த்துங்க. இதுல வந்து மாநில அரசு ஒரு கொஸ்டின் கூட கேட்கல. ஆனா இந்த எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கேட்பான். சரிங்களா? மாநில அரசு ரொம்ப இம்பார்ட்டன்ட், குடியரசுத் தலைவர் பற்றிலாம் கேட்பாங்க கொஷின். சரிங்களா? ஸோ இதை அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணி மொத்தம் ஐம்பது பேஜுங்க. உண்மையை சொன்னால் நாற்பது பேஜ் தான். நாற்பது பேஜு மீதி ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். இதில் புள்ளியலும் நிகழ்த்தகவும் உங்களுக்கு கொஷின் கொடுக்கல, அதை நான் தனி பிடிஎஃபாகவே கொடுக்குறேன். அதையும் இதே மாதிரி ஷார்ட் பண்ணி எந்த கேள்விகள் மட்டும் நீங்கள் படித்தா போதும் அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் எந்தெந்த கேள்விகள் ரொம்ப டஃப்பாக இருக்கோ அதை நான் நடத்தியே கொடுக்க போகிறேன். அதனால் இந்த பிடிஎஃப்ல இணைக்கல. அது இன்னைக்கு உங்களுக்கு வீடியோவாகவும் பிடிஎஃபாகவும் கொடுப்பேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த பிளான் பண்ணோம் என்ன மாதிரி கொடுக்கலாம் லாஸ்ட் மினிட்லன்னு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாளைக்கு மினிமம் பதினஞ்சு கொஷின் வர மாதிரி கொடுப்போமே. மொத்தம் இன்னும் நமக்கு எத்தனை நாள் இருக்குதுன்னா இப்போ எட்டாம் தேதி வரைக்கும் கொடுக்கலாம்னு வச்சுங்க. நீங்கள் அன்னைக்கு கூட ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாம், ரிவிஷன் தானே பண்ணுறீங்க. அப்போ மொத்தம் ஒம்பது நாள், ஒரு நாளைக்கு பதினஞ்சு மினிமம், ஸ்ட்ராங்காக பதினஞ்சு அப்படின்னா கூட கிட்டத்தட்ட நம்மளால நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது கேள்விக்கு ஸ்ட்ராங் பண்ணலாம். ஓகேவா? இன்னும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணீங்க, சூப்பராக இருக்குதுப்பா அடடா அப்படின்னு நீங்கள் மோட்டிவ் பண்ணீங்கன்னா இது நூற்றி ஐம்பது கூட நம்ம டார்கெட் வச்சு கொடுக்கலாம். சரிங்களா? ஈஸியாக ரிவிஷன் பண்ணிட்டு ஒரு நூற்றி ஐம்பது ஈஸியாக இருக்கும்போது மற்ற கேள்வி கண்ண முடின்னு படித்தா கூட வேலை வந்துருங்க. கரெக்டா? சூப்பர்ப்பா. கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு, நோட்ஸு, இந்த மாடல் டெஸ்ட்லாம் வச்சுட்ருக்கோம். எல்லாம் அந்த குரூப்பில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரிங்களா? சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை சார், ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்ணுறேன்னா nine double four two four three zero four five seven இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன், P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது நாளைக்கு ப்ளூ பிரிண்ட் ரெண்டில் சந்திக்கலாம். Bye brother and sister.